உலக கண்ணே ராமர் கோவில் மீதுதான். ஆட்சி கவிழ்க்கவும் ஆட்சி பிடிக்கவும் காரணமான ராமர் சம்பவம் நடந்தது எப்படி?
ayodhya ராமர் கோவில் திறப்புக்காக 11 நாள் தீவிர விரதம் இருந்து ராமர் கோவில் தொடர்புடைய பல்வேறு கோவில்களுக்கு சென்று பிரார்த்தனை செஞ்சு வழிபடும் மோடி நாளைக்கு தமிழகம் வராருங்க. ஜன்சங், இதுதான் பாரதிய ஜனதா கட்சியின் பூர்வாசிரம பெயர். பாரதிய ஜனதா உறுதியாக நின்ற 3 முக்கிய விஷயம் என்னன்றதை பார்த்துடலாம். ayodhya யில ராமர் கோவில் கட்டுறது, காஷ்மீர்ல சிறப்பு அந்தஸ்து 370 நீக்கம் பண்றது, இது வெற்றிகரமா நடந்து முடிஞ்சிருச்சு. மூணாவதா பொது சிவில் சட்டம், இதையும் பாஜக ஆளக்கூடிய பல மாநிலங்கள்ல சட்டப்பேரவையில மசோதா இயற்றும் வேலையில இறங்கிட்டாங்க. இப்போ நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் இந்த சமயத்துல எப்படிப்பட்ட விஷயத்தெல்லாம் கையில எடுத்தா நாடு முழுக்க பேச்சு பொருளா மாறி ஆளுங்கட்சிக்கு எதிராக செயல்பட முடியும்னு எதிர்கட்சிகள் திட்டமிடுவது வழக்கம்தான். அதன் ஒரு பகுதியா ராகுல் காந்தி மேற்கொள்ற பாத யாத்திரையும் குறிப்பிடலாம். குறிப்பா மணிப்பூர் விவகாரனை கூட சொல்லலாம். ஆனா மணிப்பூர் விவகாரத்திற்கு பின் நடந்த 5 மாநில சட்டமன்ற தேர்தலில் 3 மாநிலத்தில் தனி பெரும்பான்மையா வெற்றி பெற்றுச்சு பாஜக. அதனால மணிப்பூர் விவகாரம் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் பெருமளவுல பிரதிபலிக்க வாய்ப்பு கம்மியா தான் இருக்கு. இருந்தாலும் இப்ப ராகுல் அவர்கள் மணிப்பூர்ல இருந்துதான் மீண்டும் யாத்திரையே தொடங்குறாரு. இப்ப இதெல்லாம் நடந்துட்டு இருக்க இதே வேளையில தான் நாம உத்து கவனிக்க வேண்டிய இன்னொரு விஷயம் இருக்கு. காஷ்மீர் 370 ரத்து முடிஞ்சு போன விவகாரம் ஆயிடுச்சு. பொது சிவில் சட்டம் ப்ராசஸ்ல இருக்கு. இப்போதைக்கு இதை பத்தி பேசினாதான் மக்கள் மத்தியில எடுபடுமா அப்படின்ற பெரிய குழப்பத்துக்குள்ள இருக்கு INDA கூட்டணி. அதாவது ராமர் கோவில் திறப்புக்கு வலதுசாரி சிந்தனை கொண்டவர்களுக்கு அழைப்பு கொடுத்தாங்களோ இல்லையோ, இடதுசாரி முக்கியஸ்தர்களுக்கு வாங்க, தயவு செஞ்சு ராமர் கோவில் திறப்பு விழாவிற்கு வந்து நிகழ்ச்சியை சிறப்பிக்க வாங்கோ வாங்கோன்னு தீவிரமா களத்துல இறங்கி இன்விடேஷன் கொடுக்க தொடங்கிட்டாங்க சம்பந்தப்பட்ட அமைப்பினர் மற்றும் கட்சி சார்பு முக்கியஸ்தர்கள். இப்ப நிலைமை என்னன்னா, என்னடா இது, நாம வேற மத சார்பற்ற கொள்கையை பின்பற்றவங்க, சோ ayodhya கோவில் திறப்பு விழாவுக்கு வரமாட்டோம்னு எதிர்கட்சியினால் உறுதியா சொல்ல முடியல. தயங்கி தயங்கி இப்பதான் முதல்ல இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் அடுத்த சில வாரங்கள் கழித்து காங்கிரஸ், சமாஜ்வாதி கட்சியினர் ராமர் கோவில் திறப்பு விழாவிற்கு வரமாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. ஆக இதுக்கு பேர் தான் மதசார்பின்மையா, செக்குலரிசமா? நிகழ்ச்சியில் பங்கேற்க போவதில்லைன்னு சொல்றதுல இருந்தே இந்து கொள்கைக்கு உடன்பாடு இல்லை என்பதை பிரதிபலிச்சா எப்படியும் வட மாநிலங்களில் உள்ள இந்து ஆதரவு மக்களின் வாக்கு காங்கிரசுக்கு செல்லுமா என்பது எவ்வளவு பெரிய கேள்விங்கிறது தெரிஞ்ச ஒண்ணுதான். அடுத்ததான் சிறுபான்மையினருக்கு ஆதரவு நிலை என காண்பிச்சாலும் சிறுபான்மையினர் வாக்குகள் மட்டுமே போதுன்ற நிலைமைக்கு வந்துருச்சா காங்கிரஸ் மற்றும் INDA கூட்டணி கட்சிகளின் நிலை அப்படிங்கிற கேள்வி இப்ப எழுது. இதுல என்ன பியூட்டினா, முதல் விஷயம், 1984ல பாபர் மசூதியில் இந்துக்கள் உள்ளே போலாம், அங்க இருக்கும் இந்து கோயில்ல வழிபட திறந்து விட்டதே காங்கிரஸ் தான் அக்கட்சியினர் மூத்த தலைவர் கமல்நாத் சொல்லியிருக்கிறாரு. இப்ப ரெண்டாவது விஷயம், திமுகவை சேர்ந்த அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு தமிழக ஆன்மீக பக்தர்கள் ayodhya செல்ல கோரிக்கை வைத்தால் பரிசீலிக்க தயார்னு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லைங்க, அறுபடை வீடுகளுக்கு ஆன்மீக பக்தர்கள் இலவசமா அழைத்து செல்ல ஒரு திட்டத்தையும் சொல்லியிருக்கிறாரு அமைச்சர் சேகர் பாபு. அதாவது சனாதன ஒழிப்பு மாநாடு மேடையில் அமர்ந்து இருந்த சேகர் பாபு இப்ப ஆன்மீக விவகாரத்தில் நாட்டம் காட்டிட்டு இருக்காருன்னா பாருங்களேன். அடுத்தது ஜெய் ஸ்ரீராம் விவகாரம். கோவில்களில் ஒலித்த ஜெய் ஸ்ரீராம் ayodhya கோவில் திறப்பு நிகழ்வு நெருங்க நெருங்க இப்போ கிரிக்கெட் ஸ்டேடியம் வரைக்கும் ஒலிக்க தொடங்கிருச்சு. அதாவது உலகம் முழுவதும் ஜெய் ஸ்ரீராம் பரவ தொடங்கிருச்சுன்னு சொல்லலாம். இப்போ முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். பொதுவா தேர்தல் அறிக்கையில ராமர் கோவில் கட்டுவோம்னு உறுதியளிச்சு வந்த பாஜக 1996 தேர்தல் அறிக்கையில மட்டும் ராமர் கோவில் பற்றி சொல்லல. அதாவது ராமர் கோவில் பற்றி வாஜ்பாய் பிரதமராக இருந்த போது பெரிய அளவுல பேசி இருக்க மாட்டாரு. ஆனா உத்தரப்பிரதேசத்துல ராமர் கோவிலை கட்டுவோம்னு சொல்லிதான் பாஜக ஆட்சி பிடிச்சது. ayodhya யில ராமர் கோவில் விவகாரம் உத்தரப்பிரதேசத்தை தாண்டி இந்தியா முழுக்க பேசப்பட்டுச்சு. இதன் விளைவா வேற வழியே இல்லாம 1991ஆம் ஆண்டுல நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்திற்காக ஸ்ரீபெரும்புதூர் வந்த ராஜீவ்காந்தியும் நாங்க ஆட்சிக்கு வந்தா ராமர் கோவில் கட்டுவோம்னு சொன்னாரு. அவர் அளித்த கடைசி பேட்டியும் அதுதான். அடுத்து மிக முக்கியமான ஒண்ணு, ராமர் கோவில் கட்டுவதற்காக பீகார் மாநிலத்திற்குள் நுழைந்த போது எல்.கே. அத்வானியை கைது செய்தார் அன்றைய முதல்வர் லாலு பிரசாத் யாதவ். இதனால கோபமான பாஜக மத்தியில் இருந்த விபி சிங் ஆட்சிக்கு தாங்கள் தந்த ஆதரவை விலக்கி கொண்டதால் விபி சிங் ஆட்சி கவிழ்ந்தது. இந்த வரலாறை நீங்க தெரிஞ்சுக்கங்க. இப்ப காங்கிரஸ் எவ்வளவு எதிர்ப்பு தெரிவிச்சாலும் ராமர் கோவில் கட்டுவதற்கான 2020 ஆகஸ்ட் 5ஆம் தேதி நடத்தப்பட்ட பூமி பூஜையில் பிரதமர் மோடி அவர்கள் யோகி ஆதித்யநாத் அவர்களோட கலந்துகிட்டாரு. இப்ப கூட ராமர் கோயில்ல சிலை பிரதிஷ்டையை மோடி செய்யலாமா, ராமர் கோவில் கும்பாபிஷேக சடங்குகள் இந்து முறைப்படிதான் நடக்கின்றனவா என பல விவாதங்கள், பல எதிர்ப்புகள் வந்தாலும் யார் என்ன சொன்னாலும் எந்த பிரச்சனையும் இல்லாம நாங்க எங்க வழியில சரியாதான் போறோம், நினைச்சதை நடத்தி காட்டிட்டு தான் வரோம், வெற்றி நமதேன்ற பாணியில விமர்சனத்தை எல்லாம் ஒரு ஓரமா வச்சுட்டு வெற்றி நடைய போட்டுட்டு வராரு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க மக்களே? உங்களது கருத்துக்களை மறக்காம பதிவிடுங்க. இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.